அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்ர் போர்க்களத்தில் மக்காவின் படைகளும் மதீனா படைகளும் மோதிய போது நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு குறைஷிகளின் தலைவரான அபுஜஹல் இந்த பத்ர் போரில் எப்படி கொல்லப்படுகிறார் என்பதை பற்றியும் இறை நம்பிக்கை நிகழ்த்திய அதிசயங்களையும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ குறைஷிகளின் தலைவனான அபுஜஹல் தன் அணியில தோல்வியின் அடையாளமும் சலசலப்பும் ஏற்பட்டதை பார்த்த உடனே தங்களது படைகளை உற்சாகப்படுத்துவதற்காக உத்துபா, சைபா, வலித் கொல்லப்பட்டதுனால நீங்க பயந்து விடாதீங்க, அவங்க அவசரப்பட்டுட்டாங்க, லாத் உஜ்ஜாவின் மீது சத்தியமாக இந்த முஸ்லிம்களை கயிற்றினால் கட்டி இழுத்து வராத வரையிலும் நாம திரும்ப மாட்டோம், நீங்க முஸ்லிம்களை யாரையும் கொன்றுவிட வேண்டாம், மாறாக அவர்களை பிடித்து கைதிகளாக கொண்டு வாங்க, அவர்கள் செய்த தீய செயலை அவர்களுக்கு புரிய வைப்போம் அப்படின்னு பேசி அவர்களை ஊக்கப்படுத்துறான். அபுஜகலை சுற்றி ஒரு பெரிய குறைஷி கூட்டம் தங்களுடைய ஈட்டிகளாலும் வாட்களாலும் அவனுக்கு பாதுகாப்பாளனாக சூழ்ந்து இருக்கிறாங்க. அப்போ அபுஜஹல் குதிரையின் மீது சுற்றி கொண்டிருப்பதை முஸ்லிம்கள் பார்க்குறாங்க. அபுஜஹல் கொல்லப்பட்ட விதத்தை பற்றி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் பத்ர் போர்க்களத்தில் நின்று கொண்டிருந்த போது என் வலப்பக்கமும் என் இடப்பக்கமும் குறைந்த வயதுடைய இரண்டு வாலிபர்கள் இருந்தாங்க. அவங்க இருப்பது எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நினைக்கல. அதில் ஒருத்தர் என்னிடம் கேட்டார், என் சிறிய தந்தையே, எனக்கு அபுஜஹல் யாருன்னு காட்டுங்க அப்படின்னு அவர் கேட்ட உடனே, நீ அவனை என்ன செய்வாய் அப்படின்னு நான் கேட்டேன். அதற்கு அவர், அவன் நபியை ஏசுவதாக கேள்விப்பட்ட, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இன்று நான் அவனை பார்த்தால் நான் அல்லது அவன் மரணிக்கும் வரை அவனை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு அந்த வாலிப இளைஞன் சொன்னதும் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. இதே மாதிரி அந்த இரண்டாவது இளைஞரும் என்னிடம் கேட்டார். அதே நேரத்தில் அபுஜஹல் அந்த கூட்டத்திற்கு இடையில சுற்றி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். இப்போ அந்த இரண்டு வாலிபர்களிடமும் நீங்கள் கேட்டவன் இதோ இவன் தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு பேரும் அந்த குறைஷி கூட்டத்திற்கு இடையில புகுந்து அபூஜஹலை கொன்று விட்டு அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் நடந்ததை சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உங்கள் இருவரில் யார் அவனை கொன்றது அப்படின்னு கேட்ட உடனே அவங்க ஒவ்வொருவரும் நான் தான் அவனை கொன்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, உங்க வாள்களை துடைத்து விட்டீர்களா அப்படின்னு கேட்ட உடனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய வாள்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேருமே அவனை கொன்றீர்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு போர் முடிந்ததற்கு பின்பு கனிமத்தாக கிடைத்த அபூஜஹலின் உடைமைகளை அவர்களுள் ஒருவனான முஆத் இப்னு அம்ர் இப்னு ஜமூஹ் என்பவருக்கு கொடுக்குறாங்க. இந்த இரண்டாம் அவரான முஅவ்வித் இப்னு அப்ரா என்பவன் இந்த போர்ல வீர மரணம் அடைஞ்சிடறாரு. இப்போ அந்த முதலாவது இளைஞனான முஆத் இப்னு அம்ர் சொல்றாரு, அடர்ந்த மரங்களுக்கு நடுவே உள்ள ஒரு மரத்தை போல அபூஜஹலை யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு பாதுகாப்புல இருந்தான். எனக்கு அவனை கொலை செய்ய வேண்டும் என்ற வெறி ஏற்பட்டதுனால யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து அபூஜஹலின் கரண்டை கால்களை வெட்டினேன். இதை பார்த்த அவனது மகன் இக்ரிமா என் தோள் மீது பாய்ந்து என் கையை வெட்டினான். அதன் பிறகு முஅவ்வித் இப்னு அப்ரா காயப்பட்டு கிடந்த அபூஜஹலுக்கு பக்கத்தில் போய் அவனை வெட்டி சாய்த்தார். ஆனால் அபூஜஹல் குற்றுயிராக கிடந்தான் அப்படின்னு சொன்னாரு. போர் முடிந்த பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஜஹலுடைய நிலை என்ன அப்படின்னு யார் பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே சகாபாக்கள் அவனை தேடி பார்ப்பதற்காக பல திசைகளிலும் பிரிந்து போறாங்க. இப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூஜஹலை பார்த்துடுறாங்க. அவன் இப்போ மரண தருவாயில இருக்கிறார். இப்போ இப்னு மசூத் அவர்கள் அவனுடைய தலையை வெட்டி எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய், அல்லாஹ்வின் தூதரே, இதோ அல்லாஹ்வின் எதிரியான அபூஜஹலின் தலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு 3 முறை சொல்லிவிட்டு அவனது உடலை பார்க்க போறாங்க. அவனது உடலை பார்த்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இவன் தான் இந்த சமுதாயத்தின் ஃபிரௌன். வணக்க வழிபாட்டு கொள்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள்னால தந்தை பிள்ளைக்கு எதிராகவும், பிள்ளை தந்தைக்கு எதிராகவும், சகோதரர்கள் சகோதரர்களுக்கு எதிராகவும் போரிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இந்த போருக்கு வந்திருக்கக்கூடிய எதிரணியில் உள்ள ஹாஷிம் கிளையை சார்ந்தவங்களை பற்றி எனக்கு தெரியும். அவங்கள நிர்பந்தமாகத்தான் போருக்கு அழைச்சி வந்திருக்கிறாங்க. நம்மோட சண்டை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. அதனால் ஹாஷிம் கிளையை சார்ந்த யாரையும் நீங்கள் கொன்று விட வேண்டாம். அந்த மாதிரி அபுல் பக்தரி இப்னு ஹிசாமையும் கொன்றுவிட வேண்டாம். அதுபோல் அப்பாஸ் இப்னு முத்தலஃபையும் கொன்றுவிட வேண்டாம். அவர் நிர்பந்தமாகத்தான் அழைத்து வரப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை கேட்ட உத்துபாவின் மகனான அபு ஹுதைபா, இவர் இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிம்களின் அணியிலே இருப்பவர். இவர் சொல்றாரு, எங்களுடைய பெற்றோர், பிள்ளைகள், சகோதரர்கள், உறவினர்கள் எல்லாரும் போரில் கொல்லப்பட்டு அப்பாசை மட்டும் விட்டு விடணுமா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் மட்டும் அவரை பார்த்தால் அவருக்கும் கடிவாளமிடுவேன் அப்படின்னு சொல்றார். ஆனால் அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைக்கு மாற்றமாக தான் கூறியதற்கு அல்லாஹ்விடம் பதில் சொல்லியே வேண்டுமே அப்படின்னு தான் இறக்கும் வரை பயந்து கொண்டே இருந்தாங்க. இவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலிபாவாக இருக்கும் பொழுது யமாமாவில் நடைபெற்ற போரில் இவங்க வீரமரணம் அடைகிறாங்க. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் பக்தரிய கொலை செய்ய வேண்டாம் என தடுத்ததற்கு காரணம் என்னன்னா, அவர் மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தவர். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் நோவினை கொடுத்தது கிடையாது. அது மாதிரி வெறுக்கும்படியான எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்யலை. அதோட ஹாஷிம் முத்தலிப்பு கிளையாரை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட அந்த ஒப்பந்த பத்திரத்தை கிழிப்பதற்கு இவரும் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார். இந்த போரில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாய் மாமன் என்றும் பாராமல் ஆஷ் இப்னு ஹிசாம் இப்னு முகீராவை கொன்றார்கள். அதுபோல இணை வைப்போருடன் வந்திருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் அப்துல் ரஹ்மானும் கைதியாக பிடிக்கப்பட்டார். கைதிகளில் ஒருவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையான அப்பாஸ் அவர்களை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அப்பாஸே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக என் தந்தை கத்தா முஸ்லீம் ஆவதை விட நீங்கள் முஸ்லீம் ஆவதுதான் எனக்கு விருப்பமானது. அதற்கு காரணம் என்னன்னா, நீங்க முஸ்லீமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அப்பாஸ் அவர்கள் ஈட்டுத்தொகையை செலுத்தி விடுதலை பெற்று இஸ்லாத்தில் இணைந்தார்கள்.
இந்த போர்ல உக்காஷா இப்னு மிஹ்சன் அல் அசதிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாள் ஒடிந்து விடுகிறது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரக்கிளை ஒன்றை அவற்றை கொடுத்து, உக்காஷாவே, இதன் மூலம் நீர் போர் செய்வீராக அப்படின்னு சொல்றாங்க. உக்காஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தன் கையில் அந்த மரக்கிளையை வாங்கியவுடன் அது உறுதிமிக்க நீண்ட ஒரு வாளாக மாறியது. அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு இந்த போர்ல வெற்றி கொடுக்கும் வரை அந்த வாளினாலே உக்காஷா போரிட்டாரு. அதன் பிறகு அவர் அந்த வாளை பல போர்களிலும் பயன்படுத்தினார். இறுதியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல பொய்த்தூதராக இருந்த முசைலமாவுடன் நடந்த போரில் உக்காஷா வீரமரணம் அடைகிறார். அதுபோல எதிரணியில இருந்த அபு அஜீஸ் இப்னு உமைர் என்பவரை மதினாவாசி ஒருவர் கைது செய்து அழைச்சிட்டு வர்றார். அபு அஜீஸின் சகோதரரான முசாபு இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மதினாவாசியை பார்த்து சொல்றாங்க, இவரை நீங்க நன்றாக பிடிச்சுங்க, இவருடைய தாய் அதிக செல்வம் உடையவர், அதனால அதிகம் கிரயம் கொடுத்து இவரை விடுதலை செய்திருவாங்க. இதை கேட்ட அபு அஜீஸ் தனது சகோதரனான முசாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாரு, இதுதான் நீ உன் சகோதரனுக்கு செய்யும் சிபாரிசா அப்படின்னு கேட்ட உடனே முசாபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இவர்தான், அதாவது இந்த மதினாவாசி தான் என் சகோதரர், நீ இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இணை வைப்பவர்களின் பிணங்கள் எல்லாம் பத்ருடைய கிணறுகள்ல போடப்படுது. இந்த போர் இறை நிராகரிப்பவர்களுக்கு ஒரு பெரிய தோல்வியாகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாகவும் முடியுது. இந்த போர்ல முஸ்லிம்கள்ல 14 பேர் ஷஹீதாராங்க. அதுல முஹாஜிர்கள் என்ற மக்காவாசிகள் 6 பேரும், அன்சாரிகள் என்ற மதினாவாசிகள் 8 பேரும் ஷஹீதாங்க. இப்போ இணை வைப்பவர்கள்ல 70 பேர் கொல்லப்படுறாங்க, 70 பேர் சிறைப்பிடிக்கப்படுறாங்க. கொல்லப்பட்டவர்கள்ல பெரும்பாலும் மூத்த தலைவர்களாகவும் தளபதிகளாகவும் இருந்தாங்க. இந்த போர்ல கொல்லப்பட்ட 24 குறைஷி தலைவர்களின் சடலங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்றம் பிடித்த ஒரு கிணத்துல வீசி எரியும்படி கட்டளையிடுறாங்க. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்ல வெற்றி பெற்றால் அந்த இடத்துல 3 நாட்கள் தங்குவாங்க. அதுபோல இங்கேயும் 3 நாட்கள் தங்கிவிட்டு கிளம்பும் போது சடலங்கள் போடப்பட்ட கிணத்துக்கு பக்கத்துல போய் சொல்றாங்க, இன்னாரின் மகன் இன்னாரே, அதுபோல இன்னாரின் மகன் இன்னாரே, முன்பே நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இருந்தால் இப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாமே. நிச்சயமாக எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் உண்மையாகவே பெற்றோம் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உயரற்ற சடலங்களில் என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முகமதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நான் கூறுவதை அவர்களை விட, அதாவது அந்த சடலங்களை விட நீங்கள் அதிகம் கேட்கும் திறன் உள்ளவர்களாக இல்லை, அதே நேரத்தில் அவர்களால் பதில் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பத்ர் மைதானத்தில் இருந்து அந்த இணை வைப்பவர்கள் பள்ளத்தாக்குகளிலும் மலை கணவாய்களிலும் சிதறி ஓடுறாங்க. அதுல சில பேர் இந்த தோல்வியோடு எப்படி போறது அப்படின்னு வெட்கப்பட்டு மக்காவுக்கு நுழைவதற்கே யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. குறைஷிகளுக்கு ஏற்பட்ட இந்த நிலையை முதன் முதல்ல மக்காவாசிகளுக்கு சொன்னது ஹைசுமான் இப்னு அப்துல்லா குஜாயி என்பவர் தான். சொல்றாரு, Utba ibn Rabia, Shaiba ibn Rabia, Abul Hakam ibn Hisham, அதாவது அபுஜஹில், உமையா இப்னு கலஃப், இன்னும் பல குறைஷி தலைவர்கள் பேரை சொல்லி இவர்களெல்லாம் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே காபாவுடைய ஹஜரத் அஸ்வத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சஃப்வான் இப்னு உமையா சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நிச்சயமாக இவனுக்கு புத்தி சரியில்லை, இவனை சோதிச்சு பார்ப்போம், இவன்கிட்ட இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேளுங்க, அவன் சரியா சொல்றானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மக்களும் ஹைஸ்மான்கிட்ட அப்படியே கேட்கிறாங்க. அதற்கு அவரு, இதோ சஃப்வான் ஹஜருல் அஸ்வத்துக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இவரது தந்தையும் இவரது சகோதரரும் கொல்லப்படுவதை கூட நான் பார்த்தேன் அப்படின்னு அதிகப்படியான தகவல்களையும் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமையாக இருந்த அபூ ராஃபிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஆரம்பத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையாக இருந்தேன். அவங்க வீட்டில் நான், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களுடைய மனைவி உம்முல் ஃபோலல் என்ப எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முஸ்லீமானதை மறைச்சு வச்சிருந்தாங்க. அபுலஹப் பத்ர் போரில் கலந்து கொள்ளாமல் மக்காவிலே தங்கியிருந்தான்.
இப்போ பத்ர் பற்றிய செய்தியை கேட்டு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம். அப்போ அபூலஹப் தன் கால்களை மிக மோசமாக பூமியில தேய்த்தவராக எங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. அந்த நேரத்தில் அபு சுபையான் அந்த பக்கம் வழியாக வர்றாரு. இப்போ அபூலஹப் போரில் நடந்த விஷயங்களை பற்றி அபு சுபையான்ட்ட கேட்குறாரு. அதுக்கு அபு சுபையான் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நம் மக்கள் இந்த அளவுக்கு பலம் இழந்ததற்கு நான் அவங்கள குறை சொல்ல முடியாது. வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில சிறந்த பயிற்சி பெற்ற குதிரைகளின் மீது உட்கார்ந்திருந்த வெள்ளை நிறத்துல பலரை நாங்கள் பார்த்தோம். அவங்க யாரையும் விட்டு வைக்கல, எங்களால் அவர்களை எதிர்க்கவும் முடியல அப்படின்னு அபு சுபையான் சொன்ன உடனே நான் சொன்னேன், அதாவது அபு ராஃபிக் சொல்றார், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர்கள் வானவர்கள் அப்படின்னு நான் சொன்னதுதான் தாமதம். அபூ லஹப் என்னை கன்னத்துல கடுமையாக அடித்து விட்டு என்னை தாக்கினார். நான் வலுவிழந்தவனாக அப்படியே உட்கார்ந்துட்டேன். என் நிலையை பார்த்த உம்முல் ஃபலல் கூடாரத்திலிருந்து ஒரு தடி எடுத்துட்டு வந்து அபூ லஹப் தலையில அடிச்சாங்க. அதனால் அவனுடைய தலையில பலத்த காயம் ஏற்படுது. இப்போ உம்முல் ஃபலல் சொல்றாங்க, ஏண்டா இவரது எஜமானி இங்கே இல்லைங்கிறதுனால, அதாவது அப்பாஸ் அவங்க இல்லாததுனால இவர் ஆதரவற்றவர் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டியா அப்படின்னு கேட்ட உடனே அங்கிருந்து கேவலப்பட்டு அபூ லஹப் இறந்து போயிடுறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு 7 நாட்கள் கழிச்சு அல்லாஹ் அவனது உடல்ல அம்மையை போன்ற ஒரு விசித்திரமான நோயை ஏற்படுத்துறான். அந்த நோயே அவனை கொன்றது. இந்த நோயை அரபியர் மிக மோசமான துர்க்குறியாக நினைச்சிருந்ததுனால அவனுக்கு அந்த நோய் இருக்கும்போது அவனது பிள்ளைகள் கூட அவனுக்கு பக்கத்துல வரல. அவன் இறந்த பிறகு அவனை புதைப்பதற்கு கூட அவங்க எந்த முயற்சியும் செய்யல. கடைசியில ஒரு பெரிய குழியை தோண்டி ஒரு குச்சியினால் அவனது உடல் அந்த குழியில தள்ளுனாங்க. அதன் பிறகு தூரத்திலிருந்து கற்களை எறிந்து அந்த குழியை மூடினாங்க. இறந்தவருக்காக ஒப்பாரி வைப்பது என்பது அந்த மக்காவாசிகளுடைய வழக்கமாக இருந்தாலும் இந்த பத்ர் போரில் ஏற்பட்ட தோல்வியினால முஸ்லிம்கள் சந்தோஷம் அடைஞ்சிடக்கூடாது என்பதற்காக கொல்லப்பட்டவர்கள் மீது ஒப்பாரி வைப்பதற்கும் அந்த மக்காவாசிகள் தடை செய்திருந்தாங்க. முஸ்லிம்களுக்கு முழு வெற்றி என்ற நற்செய்தியை மதீனாவாசிகளுக்கு விரைவாக தெரிவிக்கணும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவில் உள்ள மேட்டு பகுதியில் வசிப்பவர்களுக்கும், ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவின் கிழக்கு பகுதியில் வசிப்பவர்களுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க.
நய வஞ்சகர்களில் ஒருவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகமான கஸ்வாவில் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவதை பார்த்து, நிச்சயமாக முகம்மது கொல்லப்பட்டார், அதற்கு ஆதாரம் இதோ முகம்மதின் ஒட்டகம், இது எங்களுக்கு நல்லாவே தெரியும், பயத்தில் என்ன சொல்றதுன்னு ஸைதுக்கு தெரியலை, இவர் போரில் தோற்று வருகிறார் அப்படின்னு உளர ஆரம்பித்தான். இப்போ யூதர்களும் நய வஞ்சகர்களும் மதீனாவில் இது போன்ற பல பொய்யான வதந்திகளை பரப்ப ஆரம்பித்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை விட்டு கிளம்புவதற்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த தன்னுடைய மகள் ரொகையாவை கவனித்துக் கொள்வதற்காக அவருடைய கணவராகிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை மதீனாவிலேயே இருந்து கவனிக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொகையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போ இறந்து விட்டதுனால அவர்களை அடக்கம் செய்து மண்ணை சமப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் தான் பத்ர் போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைக்கிறது. இப்போ இரண்டு தூதர்களும் வந்து முஸ்லிம்கள் வெற்றி அடைந்தார்கள் என்ற செய்தியை சொன்ன உடனே மதீனாவில் இருந்த முஸ்லிம் தலைவர்கள் எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மகத்தான வெற்றிக்காக வாழ்த்து சொல்ல பத்ரின் பாதையை நோக்கி வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாட்கள் பத்ரில் தங்கிய பிறகு அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பு போரில் கிடைத்த பொருட்களை பங்கீடு செய்யும் விஷயத்துல தோழர்களுக்கிடையே சில கருத்து வேறுபாடு ஏற்பட ஆரம்பிக்குது. அதாவது அல்லாஹ் எதிரிகளை தோற்கடித்து முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்த உடனே முஸ்லிம்கள்ல ஒரு சாரார் எதிரிகளை விரட்டி அடிப்பதிலையும் அவர்களை எதிர்த்து போரிட்டு அவர்களை கொல்வதிலும் மும்முரமாக இருந்தாங்க. இன்னொரு சாரார் எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. மற்றும் ஒரு சாரார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகள் தாக்காமல் இருக்க அவர்களை சுற்றி பாதுகாத்து வந்தாங்க. போர் முடிஞ்ச அந்த இரவுல மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த போது பொருட்களை சேகரித்தவங்க சொல்றாங்க, நாங்கள் தான் பொருட்களை சேகரித்தோம், அதனால வேற யாருக்கும் இதுல பங்கு கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுபோல எதிரிகளை விரட்டியவர்கள், எங்களை விட உங்களுக்கு அதுல உரிமை கிடையாது, நாங்க தான் எதிரிகளை துரத்தினோம், அவங்கள தோற்கடிச்சோம், அதனால எங்களுக்குத்தான் அவைகள் உரிமையானது, நீங்க அதற்கு உரிமை உடையவர்களாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கும் பணியில் இருந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகளின் தாக்குதல் இருந்த நாங்க தான் காப்பாற்றணும், அதனால எங்களுக்கும் அதில் பங்கு வேண்டும் அப்படின்னு அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த சர்ச்சைக்குரிய தீர்வை அல்லாஹ் சூரா அல் அன்பால் 8வது அத்தியாயம் முதல் வசனத்திலேயே சொல்றோம். நபியே, அன்பால் என்னும் போரில் கிடைத்த பொருட்களை பற்றி அவர்கள் உங்களிடம் கேட்கின்றனர். அதற்கு நீங்கள் கூறுங்கள், அன்பால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சொந்தமானவை. ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து அதில் எதையும் மறைத்து கொள்ளாது உங்களுக்கிடையில் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள். உண்மையாகவே நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கேற்ப முஸ்லிம்கள் அனைவருக்கும் பொருட்களை பங்கு வைத்து கொடுத்தாங்க. ஆனால் பொருட்களை பத்ர் மைதானத்தில் பங்கு வைக்கல, மாறாக அனைத்து பொருட்களையும் ஒன்று சேர்த்து மதினா செல்லும் வழியில மலேஹ் மற்றும் நாசியா என்ற இடங்களுக்கு மத்தியில ஒரு மணல் மேட்டில் தங்கி அங்கே அந்த பொருட்களை பங்கிட்டாங்க. 5ல் ஒரு பகுதியை முதலில் அல்லாவிற்காக ஒதுக்கினாங்க. மீதமிருந்த அனைத்தையும் போரில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சட்டப்படி பங்கு வச்சு கொடுத்தாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்ரா என்ற இடத்தை அடைகிறாங்க. அங்கு நலர் இப்னு ஹாரிஸை கொன்று விடுமாறு அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கட்டளையிடுறாங்க. காரணம், இவன் பத்ர் போரில் எதிரிகளின் கொடியை ஏந்தியவன், இஸ்லாத்துக்கு எதிராக பெரும் சூழ்ச்சி செய்தவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் நோவினை செய்தவன். பிறகு இரக்குல் ரூபியா என்ற இடத்தை அடைத்த உடனே உக்பா இப்னு அபு முயீதையும் கொன்று விடுமாறு ஆசிம் இப்னு சாபித் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கட்டளையிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உக்பா செய்த தீங்களை பற்றி நாம் முன்பே சொல்லியிருக்கிறோம். இவன் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருந்த சமயத்தில் அவர்களுடைய முதுகலை ஒட்டக குடலி போட்டவன். அதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அவர்களின் கழுத்தை போர்வையால் இறுக்கியவன். அந்த சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் குறுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். அவனை கொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட பின்பு அவன் நபியிடம் வந்து கேட்கிறான், முஹம்மதே, என் பிள்ளைகள் என்ன ஆவார்கள்? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நெருப்பு தான் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இந்த ரெண்டு பேரும் செய்த குற்றங்கள் மிக மோசமானவை, மறக்க முடியாதவை. அது மட்டும் இல்லை, இவர்கள் தங்கள் குற்றங்களுக்காக வருந்தவும் இல்லை. இவர்களை விடுதலை செய்தால் மீண்டும் இஸ்லாத்துக்கு பல கெடுதிகள் தான் செய்வார்கள் என்பதனால் அவங்களை கொல்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்தாங்க. இவ்விருவரை தவிர வேறு எவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்ய சொல்லவில்லை.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர்களை அழைத்து கைதிகளை பற்றி ஆலோசனை செய்கிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவர்கள் நம் தந்தை வழி உறவினர்கள், நம் சகோதரர்கள், அதோட நெருக்கமான குடும்பத்தார்களாகவும் இருக்கிறாங்க. அதனால் இவர்களை கொலை செய்யாமல் இவர்களிடம் ஈட்டுத்தொகை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்யலாம். அவ்வாறு நாம் வாங்கும் ஈட்டுத்தொகை இறை நிராகரிப்பாளர்களை எதிர்ப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். அதிசீக்கிரத்தில் அல்லாஹ் இவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடும். அப்போது இவர்களும் நமக்கு உதவியாளர்களாக மாறுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் ஆலோசனை கேட்கும்போது அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஆலோசனையை நான் விரும்பலை, மாறாக இவர்களை கொலை செய்வதே என் யோசனை. என்னுடைய இந்த உறவினரை எங்கிட்ட கொடுங்க, அவர் கழுத்தை நான் வெட்டுகிறேன். அகில் இப்னு அபு தாலிஃபை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கொடுங்க, அவர் அவனுடைய கழுத்தை வெட்டட்டும். அதுபோல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அவருடைய இன்ன உறவினரை அவர்கிட்ட கொடுங்க, அவனது கழுத்தை அவர் வெட்டட்டும். இதன் மூலம் இணை வைப்பவர்கள் மீது எங்கள் உள்ளத்தில் எந்த பிரியமும் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் தெரிந்து கொள்வான். அது மட்டும் இல்லை, இப்போ கைது செய்யப்பட்டிருப்பவங்க குறைஷிகளின் தலைவர்களும் அவர்களை வழிநடத்தும் கொடுங்கோலர்களும் தான் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன யோசனையை ஏற்று கைதிகளிடம் ஈட்டுத்தொகையை பெற்று உரிமை விடுறாங்க. ஈட்டுத்தொகையாக 1000 வெள்ளி நாணயங்களிலிருந்து 4000 வெள்ளி நாணயங்கள் வரை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் ஒரு தகவல் என்னன்னா, அந்த மக்காவாசி கைதிகள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தாங்க. ஆனால் மதினாவாசிகளுக்கு எழுத படிக்க தெரியாது. அதனால ஈட்டுத்தொகை கொடுக்க இயலாத அந்த கைதிகள் அதற்கு பகரமாக மதினாவை சேர்ந்த 10 சிறுவர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டது. இவ்வாறாக அந்த சிறுவர்களுக்கு நன்றாக எழுத படிக்க கற்றுக் கொடுத்த உடனே அவர்கள் விடுதலை செய்யப்படுறாங்க. அதற்கு அடுத்த நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த போது அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அழுதவர்களாக இருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, உமரே, ஈட்டுத்தொகை வாங்கியதன் காரணமாக உன் தோழர்களுக்கு ஏற்பட்டதை எண்ணி அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு மரத்தை சுட்டி காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மரத்தை விட நெருக்கமாக அவர்களுக்குரிய வேதனை எனக்கு காட்டப்பட்டது. இது தொடர்பாக அல்லாஹ் சூரா அல் அன்பால் 8வது அத்தியாயம் 67, 68 வசனங்களை இறக்குறான். இஸ்லாமையும் முஸ்லிம்களையும் அழித்தொழிக்க வந்த எதிரிகளை கொன்று குவிக்கும் வரை அவர்களை கைதிகளாக்குவது.
இறை தூதருக்கு ஆகுமானதல்ல. நீங்கள் உலகப் பொருட்களை விரும்புகிறீர்கள், அல்லாஹ்வோ உங்களுக்கு மறுமை வாழ்வை விரும்புகிறான். அல்லாஹ் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். அல்லாஹ்விடம் பத்ர் போரில் கலந்து கொண்ட முஸ்லிம்களுக்கு மன்னிப்பு உண்டு என்ற விதி ஏற்கனவே உறுதி செய்யப்படாமல் இருப்பின் நீங்கள் பத்ர் போரில் கைதிகளிடமிருந்து ஈட்டுத் தொகையை வாங்கியதில் மகத்தானதொரு வேதனை உங்களுக்கு பிடித்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன் அபுலாஷ், இவரும் கைதிகளில் இருக்கிறாரு. அவரை விடுவிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் தாய் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனக்கு அளித்த அந்த மாலையை ஈட்டுத்தொகையாக அனுப்பி வைக்கிறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மாலையை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தில் இரக்கம் ஏற்படுது. ஈட்டுத்தொகை இல்லாமல் அபுலாஷை விடுதலை செய்ய தோழர்கள்ட்ட அனுமதி கேட்குறாங்க. தோழர்களும் அனுமதி கொடுக்குறாங்க. கடைசியில் மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவுக்கு வர அனுமதிக்க வேண்டும் என்ற நிபந்தனையோட அவரை விடுதலை செய்கிறாங்க. அபுலாஷ் மக்கா வந்த பிறகு நிபந்தனைப்படி அவர் தம் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பத்ர் போரின் தொடர்ச்சியாக பத்ர் மற்றும் உஹது போர்களுக்கு மத்தியில் நிகழ்ந்த சில இராணுவ நடவடிக்கைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.